அப்பான்றதை பற்றி பேசி புரிகிறது இல்லை, எல்லாருக்குமே தெரியும். இந்நேரம் நீங்கள் வந்து 100 வகையில் 100 வழியாக 100 பக்கங்கள் அசைப்பட்டிருப்பீங்க உங்கள் அப்பாவை பற்றி. ஸோ ஒவ்வொருத்தரோட அப்பாக்களுக்குமே வித்தியாசங்கள் இருக்கிறது. எல்லா அப்பாக்களும் ஒரே மாதிரி இல்லை. இங்கே வந்து நல்ல அப்பா, கெட்ட அப்பா, கோபக்கார அப்பா, செடுமூஞ்சி அப்பா, சீட்டாடுற அப்பா, குடிகார அப்பா, திருடுற அப்பா, உழைக்காத அப்பா, சோம்பேறி அப்பா, உருப்படாத அப்பா, இப்படி பல அப்பாக்கள் இருக்காங்க. இவங்க சொல்கிறது மாதிரி எல்லா அப்பாக்களுமே அப்படி உயர்ந்த இடத்துல நம்ம பார்க்குற மாதிரி சமூகம் விட்டு வைக்கலை. எல்லா அப்பாக்களுக்கும் இந்த புத்தகத்தில் இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதில்ல. சில குறிப்பிட்ட அப்பாக்களுக்கு மட்டும்தான் அந்த இடமும் அந்த புகழும் கிடைக்கிது. அவங்க இந்த சமூகத்தை புரிஞ்சுக்கிட்டதன் விளைவாக சமூகத்தை புரிந்து கொள்ள முடியாத, இல்லை சமூகத்தோடு போராட முடியாத, இல்லை பொருளாதார ரீதியாக தோற்று போகிற நிறைய அப்பாக்களுக்கு இந்த பக்கங்கள் கிடைக்கிறதே இல்லை. நான் அந்த அப்பாக்களை தான் பார்ப்பேன். ஏன்னா எங்கள் அப்பா அப்படிப்பட்டவர் தான். அதனால தான் என்னால் தவமாய் தவம் எடுக்கணும்னு தோணுச்சு. எங்கள் அப்பாவை பொருளாதாரம் துரத்துது. ஆனால் எங்கள் அப்பாவோட கனவு குடும்பம் சார்ந்து இல்லாமல் வேறு ஒன்றா இருக்குது. ஸோ அப்பாக்களை வந்து நம்ம தரம் பிரித்து பார்க்க முடியுமா? அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, இல்லை நியாயம் பண்ணாங்க, இல்லை நல்லது பண்ணால் தான் அப்பாவா, இல்லை இதெல்லாம் செஞ்சால் தான் அப்பாவா, பிள்ளைகளுக்கு சரியான தகப்பனாக இருந்தால் தான் அப்பாவா, அவரால் ஏன் இருக்க முடியலை, அந்த இடத்துல உட்காந்து யோசிக்கணும்னு நான் பார்ப்பேன். எல்லா அப்பாவையும் புகழ்கிறாங்க, எங்கள் அப்பாவை புகழ மாட்டேன்றாங்களே. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாச்சி தான் உழைச்சாங்க, எங்கள் அம்மா தான் உழைச்சாங்கன்றாங்க, எங்கள் அப்பா உழைக்கலேன்றாங்களே, எங்கள் அப்பா எங்களுக்கு எதுவுமே செய்யலைன்றாங்களே, எங்கள் அப்பா என் குடும்பத்துக்காக பாடுபடவே இல்லை, எங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ட்ரெஸ்ஸை கூட எடுத்து கொடுக்கலன்னு சொல்கிறாங்களே அப்படின்றது முதல்ல புரியல. ஒரு அப்பாவை வந்து ஏன் எங்கள் அப்பா தீபாவளிக்கு வரல, அப்புறம் வந்தாலும் வெறுங்கையை வீசிட்டு வர்றாரு, சில தீபாவளிக்கு வராமலே அந்த வீதி எம்டியாகவே முடிஞ்சு போகுது, திண்ணையிலேருந்து அந்த வீதியை பார்த்துக்கிட்டே இருக்கான், வருவார் வருவார் வருவார்னு தீபாவளியை கடந்து போகுது, எங்கள் அப்பா வரல. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் அன்னைக்கு எனக்கு புரியல. ஆனால் அம்மா கஷ்டப்படுறாங்க, அம்மா தான் என்னை காப்பாற்றுறாங்க, எங்கள் அம்மாச்சி கஷ்டப்படுறாங்க, இது மட்டும் தான் எனக்கு புரியுது. ஆனால் நகரம் நோக்கி வந்து நானும் ஒரு மனைவியை தேடிக்கொண்டு ஒரு காதலியை மனைவியாக்கி நகரத்து வாழ்க்கை ஆரம்பிச்சுட்டு முதல் பிள்ளையை பத்துறதுக்காக கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் ஒரு மனைவியை அட்மிட் பண்ணதுக்கப்புறம் பணம் கட்டுன்றான். அந்த பணத்தை கட்டணும்னு என் கையில் பணம் இல்லை. எவ்வளவு கட்டணுன்ற அப்போ 3000 ரூபா கட்ட சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு முதல்ல 3000 ரூபா கட்டுங்க, அப்புறம் மிச்சம் கட்டலான்றாங்க. அங்கே தான் ஆரம்பிக்குது ஒரு அப்பாவோட அத்தியாயம். அப்போ அந்த பணம் விரட்டுது நம்மளை. அந்த பணத்தை எத்தனை பேரால் சம்பாரிச்சிட முடியுது? எத்தனை பேரால் வந்து ஸ்கூல் ஃபீஸுக்கு உடனே கொண்டு போய் கொடுத்துட முடியுது? இல்லை எத்தனை பேரால் வந்து கல்யாணங்களை வந்து மிகச்சிறப்பாக நடத்திட முடியுது? இல்லை எத்தனை பேர்த்துக்கு வந்து நல்ல உடைகளை நல்ல ஆடைகளை மகன்களுக்கு மகள்களுக்கு எடுத்து கொடுக்க முடியுது? இல்லை எத்தனை பேரால் எல்லாருக்கும் நல்ல கல்வியை கொடுத்துட முடியுது? இப்படியெல்லாம் பிரித்து சீரழித்து வச்சுட்டு இந்த சமூகம். இதில் தான் நிறைய அப்பாக்கள் தொலைஞ்சு போனாங்க. இங்கே தான் நிறைய தவறுகள் ஆரம்பிச்சிச்சு. நிறைய அப்பா திருட்டப்பாவாக மாறினதும், நிறைய அப்பா தப்பான அப்பாவாக மாறினதும் இங்கே தான். இப்போ இதில் எது எங்கேருந்து நான் எங்கள் அப்பாவை புகழ்றது?
நீங்கள்லாம் புகழ்ந்துட்டீங்க, எங்கள் அப்பா அப்படி பண்ணார், இப்படி பண்ணார், அதை பண்ணிட்டார், இதை பண்ணிட்டாருன்னு. ஆனால் எங்கள் அப்பா புகழ்றதுக்கு எனக்கு வாய்ப்பு அந்த சமூகம் கொடுக்கல. அது எனக்கு மட்டும் இல்லை, நிறையா பேருக்கு இது இருக்குது. நிறையா பேர் மனசுக்குள்ளே அப்பா மேலே கோபம் இருக்கும். ஆனால் எங்கே புரியும்னா, அப்பாவை நம்ம அந்த பணத்துக்கு பின்னாடி ஓடும்போது, நான் எங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க முடியாமல் தீபாவளிக்கு நைட்டு வெளியில் ஃப்ரெண்ட் ரூமில் தங்கினதான் தவமாய் தவமதில் காட்சி. ஏன்னா போனால் என் குழந்தை கேட்க, அப்பா ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலையான்னு. அதுக்கு என்ன பதில் சொல்கிறது? அப்போ ஒருத்தர் வருவாருன்னு வெயிட் பண்ணுறோம், ஷூட்டிங் போனவர் வரல, 1 மணிக்கு வர்றாரு. 1 மணிக்கு அப்புறம் போய் நான் எந்த கடையில் ஃப்ராக் எடுக்கிறது? கவுன் எடுக்க முடியாது. அப்போ விடிய காலையில் எழுந்திரிச்சு கடை திறந்ததுக்கப்புறம் போய் கவுன் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகிறேன். அப்போ தான் தெரியுது எங்கள் அப்பா எனக்கு எப்படி ட்ரெஸ் எடுத்து வந்தார். ஆப்ரேட்டர் வேலை பார்க்குற சினிமாவில் அவருக்கு கிடைக்கிறது 300 ரூபா சம்பளம். அவருக்கு அந்த வேலை தான் பிடிச்சிருக்கு. எங்கள் அப்பா மேலே தப்பா, காலத்தின் மேலே தப்பா, இல்லை சூழலை உருவாக்க நம்ம குடும்ப சூழல்னு உருவாக்கி வச்சிருக்கோம்ல, இதில் உள்ள தவறா? அப்போ அதை யோசிக்க வேண்டியது இருக்குது. அப்பாக்களெல்லாம் செய்யணும் செய்ய எல்லா அப்பாக்களுக்குமே ஆசை உண்டு, மகன்களை வளர்க்கணும், மகனுக்கு முன்னாடி அப்பா தான் ஹீரோன்னெலாம். ஆனால் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை எல்லாருக்கும் இந்த சமூகம் வழங்கலை. அப்போ அதுதான் எனக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. தவமாய் தவம் இருந்து படம் பண்ணும்போது அது எல்லாரும் என்கிட்ட கேட்பாங்க, உங்கள் அப்பா இப்படித்தானாம்பாங்க. நான் ஆமான்ட்டு போயிடுவேன். ஏன்னா அந்த அங்கீகாரமாவது அவருக்கு கிடைக்கட்டுமே, கற்பனையிலாவது எங்கள் அப்பாவுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கட்டுமே அப்படின்னு. அப்போ எல்லாரும் நான் படம் முடித்த உடனே அந்த படம் வந்து ஆட்டோகிராஃபுக்கு தேசிய விருது கிடைக்குது, தவமாய் தவமத்துக்கு தேசிய விருது கிடைக்குது. அப்போ நான் போகணும்னு விரும்பலை, எனக்கு வேலைகளை நானே உருவாக்கி கொண்டு எங்கள் அப்பாவை அனுப்பிச்சேன் நேஷனல் அவார்டு வாங்க. எங்கள் அப்பா போய் ஜனாதிபதி கையில் வாங்கிட்டு வர்றாரு. அது பெரிய சாதனை அவருக்கு. அவருக்கு வந்து என்னென்னா, அவர் அப்போ வெளியில் வந்து அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவோட வாழ்க்கையில் மாற்றம் வருது. இதுக்கப்புறம் தேசிய விருதை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அவர் யோசிக்கிறாரு, நான் இந்த இடத்துக்கு நீ வர்றதுக்கு நான் எங்கேயுமே பாடுபடலையே, நான் எங்கேயுமே உனக்கு நீ செய்யலையேன்றார். நீங்கள் எதுவுமே செய்யாமல் இருந்தீங்களா, அதனால தான் நான் இங்கே வந்தேன்னு. நீங்கள் எதையாவது செஞ்சு தொலைச்சிருந்தீங்கன்னா என்னையை கொண்டு ஏதாவது வேலைக்கு சேர்த்து விட்ருப்பீங்க, என்னையை கொண்டு படிக்க விட்டுருப்பீங்க. நான் ஐடிஐ படிச்சுட்டு மெஷினிஸ்ட் வேலை பார்த்துக்கிட்டு ஒரு 8,000 ரூபா 10,000 ரூபா சம்பளத்தில் ஒரு காக்கி ட்ரெஸ் போட்டு வேலை பார்த்துருப்பேன். இங்கே வந்ததுக்கு காரணமே நீங்கள் தான். ஏன்னா என்னை நீங்கள் துன்புறுத்தவே இல்லை. நீங்கள் எங்களை சந்திக்கிறதுக்கே வந்து அச்சப்பட்டீங்க, ஏன்னா உங்கள்கிட்ட இருந்த சூழ்நிலை. அதனால் நாங்கள் வந்து எங்களுக்கு தனிச்சையாக முடிவெடுக்க முடிஞ்சு. ஆனால் எல்லாமே யோசித்து பார்த்தா கூட என்னையை பொறுத்தளவில் இது ஏதோ ஆணாதிக்கத்துக்கு ஆண்களுக்கு ஏற்பட்ட சாபக்கேடுன்னு தான் நான் சொல்லுவேன். இது நிறைய ஆண்களுக்கு இந்த பிரச்சனை உண்டு, எங்கள் அப்பாவுக்கு மட்டும் இல்லை, நிறைய அப்பாக்களுக்கு. ஏன்னா ஒரு குடும்பம், மனைவி, அதாவது ஒரு உயிர், இந்த உயிருக்கு ஒரு சுகம் தேவைப்படுது. இந்த உயிருக்கு ஒரு காலகட்டத்தில் ஒரு திருமணம்ன்ற ஒன்றை பண்ணி வைக்கணும்னு ஒரு பெண்ணை திருமணம் வைக்கிறோம். ஆனால் பாருங்கள், வாழ்க்கையில் அந்த பெண்ணையும் சுமந்து, அந்த பெண்ணுக்கு கிடக்கிற குழந்தைகளையும் சுமந்து, இவங்க 3 பேர்த்தான உயிர் வாழ்வாதாரத்துக்கு தேவையானதெல்லாம் சம்பாரித்து அவங்கள எந்த கவலையும் இல்லாமல் எந்த கஷ்டமும் கொடுக்காம அவங்கள காப்பாற்றி மகள்களை கரை சேர்த்து மகன்களை கரை சேர்த்து வைக்கிறத இந்த ஒரு ஆண் குடும்ப தலைவன்ற மேலே திணிச்சிட்டு போயிட்டாங்க.
இது எத்தனை பேரோட துயரம், எத்தனை பேரோட அவமானம், எத்தனை பேருக்குமான வாழ்க்கையில் கனவுகளை தொலைச்சிட்டு தன்னோட ஆசைக்கு வாழ முடியாமல் மகனோட ஆசைக்கு, மகளோட ஆசைக்கு, மனைவியை சந்தோஷப்படுத்துகிற ஆசைக்குன்னு கனவுகளை தொலைத்த அப்பாக்கள் எத்தனை பேர் அதுக்குள்ள. இப்போ எங்கள் அப்பாவுக்கு வந்து சினிமாவில் ஒரு பெரிய நடிகனாகணும்னு ஆசை. ஆனால் அவர் எங்களுக்காக தொலைச்சிட்டு ஆப்ரேட்டர் வேலை பார்க்க போயிட்டார். அவர் கண்ணுக்குள்ளே அந்த ஹோலுக்குள்ளே ஸ்க்ரீனில் பார்க்கும்போதெல்லாம் அவர் அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது கண் கலங்குறதை நான் பார்த்துருக்கேன். அவரை நான் என்ன பண்ணேன், சொல்ல மறந்ததுக்கு நான் நடித்த உடனே அவர் வேலை பார்த்த அபிராமி தேட்டர்லேயே அந்த படம் ஓடிச்சு. அந்த தேட்டருக்கு அவரை கொண்டுகிட்டு வந்து உட்கார வச்சு அந்த படத்தை காமிச்சேன். நீ இத்தனை வருஷமாக வந்து அந்த சின்ன சதுரத்துக்குள்ளே ஒரு படத்தை பார்த்தீல, அந்த சதுரத்துக்குள்ளே பார்த்த ஸ்க்ரீனில் இப்போ உங்கள் பிள்ளை நீங்கள் பார்த்த இடத்துல நான் உட்காந்துருக்கேன். ஸோ அவர் கனவுகளை இது மாதிரி எத்தனை பேரோட கனவுகள் தொலைஞ்சு போயிருக்கு. தன்னோட கனவுகளை தன் குடும்பத்திற்காக தொலைக்கும் போது அந்த ஒரு தனி மனித உணர்வுல, தனி மனிதனோட சுதந்திரத்தில் இந்த குடும்பம் கை வைக்குது. ஏன்னா நம்ம மனைவியை காப்பாற்றி ஆகணும், குழந்தை. இப்போ இந்த குடும்ப உறவுகளை உருவாக்கணும் யாரு? அப்போ எங்கே நம்ம திசை பிரிஞ்சோம்? அப்போ இதில் பாதிக்கப்பட்ட அந்த ஆணுக்கெல்லாம் இல்லை அந்த பாதிக்கப்பட்ட அந்த அப்பாக்களுக்கெல்லாம் வடிகால் என்ன கேள்வியாகவே இருக்கு. அப்படி வீட்டில் சரியாக கவனிக்கலன்னா அந்த அப்பா உருப்படாத அப்பா, அவனால் செய்ய முடியலன்னா அது ஒன்றுக்கு லாயக்கு இல்லாத ஆள், இதை கட்டி பிரயோஜனம் இல்லை. இப்படி எத்தனை பேர்த்துக்கு வந்து வருது. இது ஒரு வியாதியாக மாறுகிறது. அவனுக்கு மனச்சோர்வு அடையுது, தண்ணி அடிக்க போகிறான், மறக்க நினைக்கிறான், செய்ய முடியலை, இயலாமையை மறக்க நினைக்கிறான். அப்போ அவனோட வாழ்க்கை தடம்புறது. எல்லாருமே பிறக்கும்போது குடிகாரனாக பிறக்கிறான், எல்லாரும் பிறக்கும்போது சூதாடுறவனாக பிறக்கிறான். அப்படின்னா இந்த குடும்பமும் இந்த சூழலும் இந்த அமைப்புகளும் எங்கேயோ பொருளாதாரத்துக்கு ஆசைப்பட்டு, பணத்துக்கு ஆசைப்பட்டு, பேராசைகளின் விளைவாக வேறொரு வாழ்க்கைக்குள்ளே போய் புதைஞ்சதன் மூலமாக தொலைக்கப்படுவது ஆணின் சுதந்திரம். ஒரு ஆணினோட ஆசைகள், ஒரு ஆணினோட கனவுகள். எத்தனை பேர் வீட்டுக்கு போகாமல் வெளில படுத்து கிடக்கிறான்? எத்தனை பேர் கடன்காரனுக்கு பதில் சொல்லாமல் நைட்டு 2 மணிக்கு போய் படுத்துட்டு வீட்டு வாடகை கொடுக்க முடியாது, வாடகை கொடுக்கணும், 2 மணிக்கு போய் படுத்துட்டு 6 மணிக்கு கழிச்சு வெளியே போயிடுவாங்க. இப்போ இந்த சுமையெல்லாம் ஒரு ஆணுக்கு எதற்காக? ஏன் அதை பெண்ணால் அதை ஏற்றுக்கிட்டு நானும் சரிசமம்னு இருக்க முடியல, நீயும் சம்பாரி நானும் சம்பாதிக்கிறேன், நீயும் குழந்தைங்களை காப்பாற்ற நானும், அது எங்கே இது மாற்றப்பட்டுச்சு? எங்கே இது எந்த பேராசையின் மூலமாக இது மாற்றப்பட்டதுன்னா, இவள் தனக்கானவள், இவள் தனக்கு மட்டுமே. இது குடும்பம் ஒரு உறவுக்குள்ளே போய் அடிமையாகி நம்ம கலாச்சாரம் சரியாக தவறான்னு நிறைய இடத்துல கேள்விகள் வந்துடுது. தனி மனிதத்தில் நான் வியாதியோடு வாழ்கிறேன், ஆனால் நான் என் பொண்டாட்டிக்கு சந்தோஷமாக இருக்கணும், ஆனால் என் மனைவி குழந்தைகளுக்கு சந்தோஷம். அப்போ இந்த அப்பாக்களோட நிலைமை என்ன? பாவமா, சாபக்கேடா, இல்லை அவன் எங்கே இருந்தான்? அப்போ இந்த புத்தகங்களை படித்தா எத்தனை பேருக்கு அப்பாக்கள் இந்த மாதிரி வாழ்ந்துட முடியும்? வாழ முடியாதவர்களை பற்றியும் பதிவு தேவை. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அது தோணுச்சு. வாழ்ந்த அப்பாக்களை பதிவு பண்ணுறோம், வாழ முடியாத அப்பாக்களை கூட பதிவு பண்ணணும் சினிமாவில். ஏன்னா அது ஒரு வகையான வருடல். ஏன்னா இங்கே வாழ்ந்த பர்சன்டேஜ் கம்மி, வாழ முடியாத அப்பாக்களோட பர்சன்டேஜ் தான் அதிகம். இதை படிக்கும்போது எத்தனை பேர்த்துக்கு வலிக்கும். என்னை என் படம் பார்த்து தவமாயத்த படம் பார்த்துட்டு எங்கள் அப்பா என்கிட்ட ஒரு நாள் கேட்டதும், நான் அப்படி இல்லையப்பா, இது எப்படி எடுத்தேன்னாரு.
அந்த கேள்வி எனக்கு வலிச்சிச்சு. அந்த படம் உலகத்துக்கு சிறந்த படம். ஆனால் எங்கள் வீட்டுக்குள்ளே எங்கள் அம்மா அதை, ஏண்டா அப்பா வருத்தப்பட மாட்டார்னு தோணலையா உனக்கு அப்படின்னாங்க எங்கள் அம்மா. ஏன்னா எங்கள் அப்பா அப்படி இல்லை. ஆனால் எனக்கு என்ன ஆசைன்னா, நான் ஆனதுக்கப்புறம் இது எங்கள் அப்பா இப்படி இல்லாமல் போயிட்டாரு, நானும் அப்படி இருக்கிறதுக்கான சூழ்நிலை இல்லை. செத்ததுக்கு அப்புறமே பேசுகிறோம், பிரிந்ததுக்கு அப்புறமே பேசுகிறோம், இறந்ததுக்கு அப்புறமே கும்பிடுறோம். வாழும் பொழுது அப்பாவை காப்பாற்றணும் எல்லாரும். வாழும் பொழுது அந்த தந்தையோட ஸ்தானத்தில் எவ்வளோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நமக்கு? எத்தனை முறை அப்பாவோட பாக்கெட்டுக்குள்ளே கையை விட்டுருப்போம், எத்தனை முறை உரிமையாக ஸ்கூல் ஃபீஸு, எக்ஸ்கர்ஷன் ஃபீஸு, அந்த ஃபீஸு இந்த ஃபீஸுன்னு கேட்போம். எத்தனை தேவைகளுக்கு அப்பாவை நம்ம காயப்படுத்தியிருப்போம். ஆனால் அந்த ஆள் காலையில் வெளியே போவான், சாயந்தரம் வரும்போது அந்த ரூபாயோட வருவான். இங்கே வாங்குற அந்த அச்சய பாத்திரம் வச்சுருக்கானா வெளியில், இங்கே போய் எடுத்துகிட்டு வர அந்த ஆள் பேங்கில் கொள்ளையடிக்கிறானா, திருடுறானா, எப்படி இந்த ஆளுக்கு மட்டும் ரூபா கிடைக்குது வெளியில நம்ம ஒரு நாள் கூட யோசிச்சதில்லை. ஆனால் நம்ம அப்பாவைக்கு, நம்ம வீட்டு வாடகைக்கும், நம்ம மளிகை சாமானுக்கும், நம்ம ஸ்கூல் ஃபீஸுக்கும், நம்ம குழந்தைகளுக்கு நம்ம போய் வெளியில் அவமானப்படும் போதும், பள்ளக்காட்டி நிற்கும் போதும், கையை கட்டி நிற்கும் போதும் தன்மானத்தை விட்டு கொடுத்து விட்டு, சரி சார், சரி சார், ஓகே சார், அடிச்சிரியா அடி வாங்கிக்கிறேன், என் சீன் நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்களா, பரவாயில்ல சார், நான் அசிஸ்டன்ட் வேலை பார்க்கணும், எனக்கு அப்போ தான் மாதம் ஆச்சுன்னா சம்பளம் கிடை. தலை குனிந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வீட்டில் 3 ஜீவன் இருக்கே, போனோன்னு பிள்ளைய முகத்தை பார்க்குமே அப்படின்ற இடத்துல என்னோட எல்லா சுய கௌரவங்களையும் அத்தனையும் தூக்கி புதைச்சிட்டு வெறும் எந்த விதமான சொரணை இல்லாத ஒரு அப்பனை நான் வாழ்ந்த நாட்களை எத்தனை நாள். அப்போ அங்கேயெல்லாம் நான் தொலைஞ்சிருக்கேன், அங்கேயெல்லாம் நான் இப்படி அப்படி யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு இந்த படம் தேவைப்பட்டது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தவமாயத்தம் ஒரு நல்ல காட்சி இருக்கும். தீபாவளிக்கு போயிட்டு அவர் போஸ்டர்லாம் ஒட்டிட்டு காசெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் போய் படுப்பார். அசதி உடம்பு முழுக்க, ஏன்னா பகல் பூரா வேலை பார்த்து இரவு முழுக்க போஸ்டர் ஒட்டிட்டு அந்த அவ்வளோ தூரம் 8-10 கிலோமீட்டர் சைக்கிளை ஓட்டிட்டு, இதெல்லாம் நேரம் எங்கள் ஊரில் பார்த்துருக்கேன். எங்கள் ஊரில் ஒரு ப்ரெஸ் வச்சுருந்தார் ஒருத்தர். அவருடைய கதை தான் எனக்கு இன்ஸ்பயர் ஆச்சு அந்த கேரக்டர். அவர் மகன் மேலே அவ்வளோ உயிர், அந்த ப்ரெஸ்ஸுக்குள்ளே கிடப்பார் எப்போ பார்த்தாலும். வீட்டில் வந்து அப்படி படுத்தா அந்த உடம்பு எனக்கு தெரியும். நான் ஒரு கண்டினியூவாக 10 நாள் ஷூட்டிங் போயிட்டு வீட்டில் போய் படுத்தோன்னே என் உடம்பெல்லாம் வலிக்கும். ஆனால் என் குழந்தைங்க அப்போ தான் வந்து பிரியமாக விளையாடும். நான் வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் போட்டு போகும். அந்த சந்தோஷத்தில் அவன் தூங்கிடுவோம். அந்த 10 நாள் உழைப்படுறது அப்போ தான் நமக்கு தெரியும், குழந்தை முகத்தில் கிடைக்கிற சந்தோஷம். ஸோ நம்மளை ஏதோ ஒன்று இயக்குது. அப்பான்ற ஒன்று வந்து போற்றப்படக்கூடிய ஒரு பொருளாக, உறவா, இல்லை வந்து அலசி ஆராய்க்கப்படுற உறவான்னு பார்த்தா அது அலசி ஆராயறதுக்கும் தேவையில்லை, போற்றுறதுக்கும் தேவையில்லை. அது ஒரு அழகான உறவு. அது நம்மளோட வந்தது, நீ உருவாவதற்கு காரணமாக இருந்தது. நான் எப்போ எங்கள் அப்பா அம்மா வச்சேன்னா, தப்போ ரைட்டோ, செஞ்சாரோ செய்யலையோ, சேரன்ற ஒரு விதை அங்கிருந்து தான் வந்துச்சு. அப்போ நான் அதை போற்றியே ஆகணும். எது செய்தாலும் செய்யாவிட்டாலும், கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும், நமக்கு அப்பாவாக அவர் வாழ்ந்தாலும் வாழாவிட்டாலும் அவர் எனக்கு அப்பா. ஏன்னா நான் உருவாவதற்கு அவர் தான் காரணம்.
அங்கேருந்து எங்கள் அம்மாக்குள்ளே போய் எங்கள் அம்மாக்கிட்டேருந்து ஒரு குழந்தையாக வந்து நான் இந்த இடத்துல அவர் பணம் கொடுக்கணும் செய்ய. இப்போ அவர் லாசார் அவங்க சாரை பற்றி சொன்னது மாதிரி தான் அவர் அதை உணர்ந்து. இப்போ அவங்க ஒவ்வொருத்தருமே அப்பாவை பற்றி வேறு வேறு டெஃபினேஷன் சொல்லியிருக்காங்க. பார்த்தா வேறு வேறு ஆட்கள். அவர் அப்பா எதுக்கு என்ன மூக்கு தொட்டு கண்ணை நோண்டி எவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்காரு. ஆச்சரியமாக இருக்குது. நானும் எங்கள் அப்பாட்ட பேசவே முடியாது, பேசவும் மாட்டேன். சார் சொன்னதில் மனித உறவுகளுக்கு தான் இருக்குன்னா, பெண் விலங்குகளுக்கு பறவைகளுக்கு கூட அந்த ஆன்ற ஒன்று வந்து பாருங்கள், பிரசவ வலின்றது பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவோம் நம்ம. ஆனால் இங்கே ஒரு ஆண் குயிலுக்கு தெரிஞ்சிருக்கு, என் பெண் குயில் சீக்கிரம் பிரசவமாக வேண்டும்ன்றதுக்காக ஒரு காக்கையை ஏமாற்றி கூட்டிக்கிட்டு போய் தள்ளி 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 கூட்டு போய் சீக்கிரம் பிரசவிக்க வைக்கிறதுக்கு உதவி செஞ்சிருக்குன்னா அந்த ஆண் குயிலுக்கு பெண் குயிலோட பிரசவ வலி புரிந்திருக்கிறது. நான் அப்படித்தான் எடுத்துக்கொண்டேன். அப்புறம் பெத்த அப்பாவை தான் அப்பாவிட்டு கூப்பிடணும் இல்லை, அப்பன் மாதிரி இருக்கக்கூடிய, என் மேல் அன்பு காட்டக்கூடிய, என்னோட உணர்வுகளை, என்னுடைய தேவைகளை, எனக்கான நான் எதில் சிரிப்பேன்றதை, எங்கே நான் சந்தோஷப்படுவேன்றதை புரிஞ்சுக்கிற எல்லாருமே நமக்கு உதவி செய்யும் போதும், நம்ம கூட இருக்கும்போதும், நம்மளோட கலை அவங்க அப்பா தான். அதை தான் சைலஜாக்கு அழகாக சொன்னாங்க. அக்கான்ட்டேன் இல்லை அண்ணி. அண்ணன் வந்து நான் இவ்வளோ நாள் நல்லவர் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இவர் 10வது எக்ஸாம் எழுதாமல் மீன் பிடிக்க போயிருக்காரு, அப்பாவை ரோட்டில் விட்டு அடிக்க ஓட விட்டு விரட்டியிருக்காரு. ஏன்னா இவ்வளவு இருந்து இந்த கதையெல்லாம் தெரியாமல் போச்சு. நாங்கள் வேறு இப்போ அவர் சொன்ன மாதிரி திருவண்ணாமலைக்கு போனால் கோயிலுக்கு போகிறது மாதிரி அவங்க வீட்டுக்கு வேறு போயிட்டு வரணும், இல்லாட்டி கோச்சுக்கு வர. ஆனால் அவர் மெட்ராஸுக்கு வந்தால் நம்ம வீட்டுக்கு வரமாட்டார், அது வேறு விஷயம். எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன், இன்னும் வரமாட்டார். நம்ம தான் போகணும், ஏன்னா கோயிலுக்கு தான் நம்ம போகணும், கோயில் நம்மளை தேடி வராதில்ல. அதனால் பவா சார் வந்து ஒரு சிறந்த மனிதர், அதை தவிர வேறு வார்த்தை கிடையாது. சிறந்த மனிதர்னாலே அதுக்குள்ளே எல்லாமே இருக்குது, எல்லாமே எல்லாத்துலேயும் தான். எல்லா மனித உயிர்களையும் சம உயிராக தன்னுடைய உயிராக நினைக்கிறான் நல்ல சிறந்த மனிதன். ஸோ இங்கே வந்ததன் மூலமாக வந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி எனக்கு நிறைய தேவைப்பட்டுச்சு, எனக்கு நிறைய வைடு ஓப்பன் ஆகி 10 தவமாய் தவம் எடுக்கலாம் இப்போது வேறு வேறு மாதிரி. ஸோ என்னை பொறுத்தளவில் எல்லா மனிதர்களையும் நேசிக்கணும், அவ்வளோதான். நன்றி.